நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சங்கத்தின் மாணவர் அணி மேச்சேரி ஹரீஷ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார் உங்களுடைய சங்கத்தோட செயல்பாடெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போகுது.
சார் சமீபத்தில் கொங்கு பகுதியில் அதிகமாக இடம் பிடித்திருக்கக்கூடிய இளந்தலைவர்களில் உங்க சங்கத்தோட தலைவர் சுகுமார் அண்ணன் அவர்களுடைய பெயர் அடிபட்டு இருக்கு. அவருடைய செயல்பாடுகளை பத்தி சொல்லுங்களேன்.
அவருடைய செயல்பாடு சரியாக இருக்கவங்காட்டி தான் அந்த மாதிரி இருக்குது.
சரி
அது இந்த குறுகிய காலத்தில் ஓரிரு ஆண்டுகளில் சங்கம் தொடங்கி குறிப்பாக 1.5 ஆண்டு காலம் தான் ஆகுது.
சரி
ஆனால் இந்த 1.5 ஆண்டு காலத்தில் கூட பெரிய தலைவராக இதுக்கு முன்னாடி அனுபவம் இல்லாட்டியும் மிகப்பெரிய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் கூட பல ஆயிரம் கோடிக்கு சொத்து வச்சிருக்கவங்க கூட நீண்ட நாட்கள் இந்த கொங்குன அரசியலில் வந்துட்டு நீடிக்க முடியல. ஏன்னா அவங்களுடைய கருத்து, அவங்களுடைய சித்தாந்தம், அவங்களுடைய செயல்பாடும் அப்படிதான் இருந்தது. ஆனால் வந்துட்டு அவங்க ஒரு கிட்டத்தட்ட எப்படி சொல்லணும்னா சூரிய வம்சம் மாதிரியோ நாட்டாமை படம் மாதிரியோ அது மாதிரி தான் அந்த அந்த நாட்டாமையாகவே இருந்துட்டாங்க. அதனால் வந்துட்டு இளைஞர்கள் அவங்க மேலே பெரிய ஈர்ப்பு இருந்தாலும் அவங்கள பெரிய தலைவர்களாக ஏற்றுக்கிட்டாலும் இளைஞர்களுடைய தேவைகளுக்கு இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அதுக்கெல்லாம் வந்துட்டு பெருசாக இங்கே குரல் கொடுக்கல.
சரி
ஒரு காலத்தில் கொடுத்தாங்க, இப்போ வர வர கொடுக்கல. அதனால் அந்த விடயங்களுக்கெல்லாம் யார் குரல் கொடுக்குறாங்களோ நேரடியாக கலந்து கொள்கிறவங்கள அவங்களுக்காக போராடுற எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கொங்குசி சுகுமார் அவர்களோடு இளைஞர்கள் பயணிக்கிறாங்க.
பண்ணி இப்போ எல்லா அமைப்புலையும் இளைஞர்களுடைய பலம் அதிகமா இருக்கும். ஒரு சில அமைப்புகள்ல அனுபவம் வாய்ந்த முதியவர்களோட பலமா இருக்கும். உங்க அமைப்புல உங்க சங்கத்துல எப்படி இளைஞர்களுடைய பலம் எந்த அளவுக்கு இருக்கு?
இளைஞர் பலம், இளைஞர்களை நம்பி தான் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் எந்த அமைப்பாக இருந்தாலும் பயணிக்குது. அதே போல தான் நானும் ஒரு இளைஞன், எங்களோடு இருப்பவர்களும் எங்களுடைய ஒருங்கிணைப்பாளரும் குறிப்பாக அவரும் இளைஞர் தான். அதனால் வந்துட்டு இளைஞர்கள் தானே வருங்காலம், எதிர்காலம்.
சரி,
அதனால்
இப்போ கொங்கு வேளாளர் கவுண்டர் சங்கம் அரசுக்கு நிறைய கோரிக்கை வச்சிருக்கீங்க. குறிப்பா உங்க கோரிக்கையில பாத்தீங்கன்னா இந்த PCR சட்ட திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே ஒரு சட்டம் ஏற்றப்பவே எல்லாமே நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து தான் ஏற்றுவாங்க. இந்த PCR சட்ட திருத்தத்துல என்ன பிழை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பிசிஆர்ல எந்த பிழையும் இல்லைங்க.
சரி
PCR சட்டத்தில் எந்த பிழையோ குறையோ திருத்தமோ அதெல்லாம் நாங்கள் சொல்லலை.
சரி
PCR சட்டமானது தவறாக பயன்படுத்தப்படுது அப்படின்னு தான் சொல்கிறோம்.
சரி, அது திருத்தி அமைக்கணுங்கிறீங்க.
பிசிஆர் ஆமாம் ஆமாம்.
அது என்ன மாதிரி திருத்தி அமைக்கணுங்கிறீங்க?
எந்த மாதிரி திருத்தி அமைக்கணும்னா எத்தனை 100 PCR வழக்குகள் போடப்படுதுன்னா கிட்டத்தட்ட 85% அது வந்து போலியாக தான் இருக்குது.
சரி ம்
தவறான நிரபராதிகள் தான் தண்டிக்கப்படுறாங்க. ஒன்றுமே தெரியாத அப்பாவிங்க மேலே தான் அந்த வழக்கு போடுறாங்க.
ம்
அதை தான் நாங்கள் மாற்றணும்னு சொல்கிறோம்.
இல்லை
நிறைய இடங்கள்ல இதுக்கு எடுத்துக்காட்டால் எவ்வளோ இடங்களை சொல்லலாம்.
ம்
அதே போல் வந்துட்டு அந்த சட்டத்தினுடைய உள்நோக்கம் என்னன்னா வந்துட்டு தாழ்த்தப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களை சாதி ரீதியாக அந்த சாதி கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன், இது மாதிரி விஷயம்லாம் அதை வச்சு
ம் ம்.
அவங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், சாதியை காரணமாக கொண்டு அவங்கள திட்டுறதாக இருக்கட்டும், சாதி பேரை சொல்லி அவங்கள பேசுறதாக இருக்கட்டும், அடிக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த வன்கொடுமைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த வன்கொடுமைகள்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் PCR சட்டத்தை கொண்டு வராங்க.
ம். ம். ம்.
அந்த PCR சட்டம் எந்த மக்களை, அதாவது தாழ்த்தப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களை உயர்ந்த சாதின்னு சொல்லப்படக்கூடிய அல்லது ஆதிக்க சாதின்னு சொல்லப்படக்கூடிய மக்களிடமிருந்து காக்க வேண்டும் என்பதற்காக, பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் வந்துட்டு PCR சட்டம் கொண்டு வந்தாங்க.
ம். ம். ம்.
அது வந்து அந்த தாழ்த்தப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்கள் வந்துட்டு அது ஒரு கேடயமா தான் பயன்படுத்தணும் PCR.
சரி. ம்.
ஆனா அதை அவங்க ஆயுதமா பயன்படுத்துறாங்க. அங்கதான் பிரச்சனை.
சரி.
ஆயுதம் வேற, கேடயம் வேற.
ம்.
நம்ம மீது வந்துட்டு அடி விழுவாம இருக்கிறதுக்கு, தாக்குதல் நடைபெறாம இருக்கிறதுக்கு அதை பாதுகாக்க தான் நம்ம பயன்படுத்திக்கணும் ஒழிய அதை வித்து எதிரில் இருக்கக்கூடியவனை வந்துட்டு தாக்கக்கூடாது இல்லையா?
ம். சரி.
தவறே செய்யாத ஒரு மனிதனை இவங்களே சண்டைக்கு போறது.
ம்.
அமைதியா ரோட்ல ஒரு பையன், ஒரு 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 சமுதாயத்தை சேர்ந்த, இந்த கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த பையனே வச்சுக்கோங்களேன், வண்டியில வந்துட்டு இருக்கான்.
ம்.
அங்க 4-5 பசங்க நின்றுட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு தள்ளுமுள்ளு நடக்குது. ஒருத்தன் எப்படி 7-8 பேர்த்த அடிக்க முடியும்?
ம்.
ஒருத்தன் 7-8 பேர்த்த அடிக்கிறதுக்கு வேணா விஜயா, சூர்யாவா, அஜித்தா, ரஜினியா, யாரு?
ம்.
இந்த படம் நடிகனா, சூப்பர் ஸ்டாரா?
சரி, சட்ட திருத்தம் கொண்டு வரணும்னு சொல்றீங்களா?
இருங்க வரேன், அங்கதான் வரேன்.
ம். வாங்க.
அந்த பையனை பிடிச்சி அடிக்கிறாங்க.
ம்.
அடிச்சுட்டு இந்த 8 பேரும் போய் காவல் நிலையத்துல வந்து அவன் வந்து எங்களுடைய சாதியை தவறா பேசிட்டான், எங்க மனசு புண்பட்டுருச்சு, நாங்க சாதியை வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல PCR போடுறாங்க.
ம். ம்.
அப்ப அடி வாங்கி பாதிக்கப்பட்டவனும் அவனே, PCR சட்டத்துக்கு உள்ளாகிறவனும் அவனே.
ம்.
அதை தான் நாங்கள் மாற்றி அமைக்கணுங்கிறோம்.
சரி.
சரியான உண்மையான ஆதாரங்களை கொண்டு தான் வந்துட்டு இந்த வழக்கானது புனையப்படணும். மற்றபடி வந்துட்டு எந்த ஒரு ஆதாரம் எதுவுமே இல்லாத வந்துட்டு பேசிட்டான்னு சொல்லிட்டான்னு உடனே போடக்கூடாது. இதனால நிறைய அப்பாவிகள் தண்டிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதான் சொல்லுவோம்.
சரி, சங்ககிரியில மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களுடைய சிலை வைக்கணும்னு கோரிக்கை வைக்கிறீங்க. ஏற்கனவே கிண்டியில, சென்னை கிண்டியில இருக்கு, ஓடா நிலையில் இருக்கு. இருந்தும் மறுபடியும் நீங்க ஏன் குறிப்பா சங்ககிரியில தீரன் சின்னமலை கவுண்டரோட சிலையை வைக்கணும்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களுடைய திருவுருவ சிலையானது சங்ககிரியில வேணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். குறிப்பா நம்முடைய கொங்கு வேளாள கவுண்டர்கள் சங்கம் எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கொங்கு சுகுமார் அவருடைய தலைமையிலான இந்த அணி தான் வந்துட்டு நாங்கள் முக்கியமாக கேட்டுட்டு இருக்கோம். ஏன் அதை கேட்குறோம்னா, ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி கிண்டியில இருக்கு, ஓடா நிலையில இருக்கு, இன்னும் மதுரையில இருக்கு, இதுல அரூர்ல இருக்கு, எல்லா ஊர்லயுமே இருக்கு. சங்ககிரியில இல்லை. சங்ககிரியில ஏன் வேணும்னு கேட்குறேன்னா,
சங்ககிரியில ஏற்கனவே ஒரு நினைவு தூண் இருக்குல்ல.
நினைவு தூண் இருக்கு. சங்ககிரியில தான் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம்.
ஓ சரி.
அந்த வீரமானது விதைக்கப்பட்ட பூமி வந்து சங்ககிரி தான். ஆக சங்ககிரியை ஒரு அடையாளமா கொண்டு வரணும். மேல சங்ககிரி மலைக்கோட்டை இருக்கு, அந்த கோட்டையில மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களை தூக்கிலிட்டாங்க. கீழே வந்துட்டு அவருக்கு நினைவு தூண் அமைச்சிருக்கு. ஏன் நினைவு தூண் வைக்கிறீங்க?
திருவுருவ சிலையும் அங்கேயே வைங்கன்னு தான் கேட்குறோம். இது ஒன்றும் கிடைக்காத ஒரு கோரிக்கையெல்லாம் நாங்கள் ஒன்றும் கேட்க கிடையாது. தேவையானது தான், முக்கியமானது தான். மற்ற ஊர்களில் வைப்பதை விட அவர் தூக்கிலிடப்பட்ட பூமி சங்ககிரி. இந்த இடத்துல அவருடைய சிலையானது இருக்க வேண்டியது அவருடைய வரலாற்றுக்கும் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆங்கிலேயர்கள் காலத்துல அவரை தூக்கிலிடப்பட்டதுக்கு பின்னால் வந்த காலத்துல அவருடைய பெயரவோ அல்லது அவருடைய வரலாற்றையோ அவர் வாழ்ந்ததையோ அவர் போர் செய்ததையோ அவர் இந்த மக்களுக்காக உழைத்ததையோ கதையாகவோ இல்லை வரலாறாகவோ அந்த பெரியவங்களாம் அந்த குழந்தை அவருடைய பேர குழந்தைங்களுக்கோ அந்த பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கோ கதையாக சொல்லக்கூடாது, இவருடைய பெயரை வந்துட்டு யாருக்கும் சூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய சட்டம்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. அதனால தானே என்னமோ இத்தனை ஆண்டு காலமா அவருடைய வரலாறு வந்து யாருக்குமே தெரியாம போயிருச்சு. பெருசா மருது சகோதரர்களையோ இல்லை வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களையோ இல்லை வேலுநாச்சியார் அவர்களையோ தெரிந்த அளவுக்கு மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களை பத்தி தெரியல. இன்னும் நிறைய வரலாறு இன்னும் மக்களுக்கு தெரியாதது இன்னும் இருக்கு, இன்னும் எங்களுக்கே தெரியாதது நிறைய இருக்கு. இன்னும் அதெல்லாம் இன்னும் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும். சீக்கிரம் அதெல்லாம் வெளியே கொண்டு வரப்படும். அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அந்த இடத்துல சிலையை வந்து கேட்குறோம். அது அவசியமான கோரிக்கை தான், ஒன்றும் அவசியம் இல்லாததெல்லாம் கேட்கல. நாங்கள் கொண்டு போய் அந்தமான் நிக்கோபார்லையோ இல்லை ஆஸ்திரேலியாவிலையோ இல்லை இதில் கொண்டுட்டு போய் இமயமலையிலையோ செலவைங்க, கடலோரத்தில் செலவைங்க அப்படின்னு சொல்லிலாம் நாங்கள் கேட்கல.
சரி
அவர் தூக்கிலிடப்பட்ட மண்ணில் அவருக்கு ஒரு செலவைங்கன்னு தான் கேட்குறோம்.
சரி
மண்ணுக்காக மக்களுக்காக தியாகம் செஞ்ச தலைவர் தானே, போராடிய தலைவர் தானே. அதனால.
சரி. உங்களோட பல்வேறு பணிகளுக்கு நடுவிலே நீங்க இந்த நேர்காணலுக்காக எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து நேர்காணல் தந்தமைக்கு மிக்க நன்றி. உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.